சமூக வலைதளங்களில் திரும்பும் திசையெல்லாம் வேடன் என்ற ராப்பரின் பெயர்தான் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அடக்குமுறைகள், அநீதிகள், அக்கிரமங்கள் இவை அனைத்திற்கும் எதிராக சாட்டையை சுழற்றும் மாவீரன் தான் இந்த வேடன். ஈழத்தாய்க்கும் கேரள தந்தைக்கும் பிறந்த இவரை உலகத் தமிழர்கள் கொண்டாட காரணம் என்ன? சமீப காலமாக இந்த ரேப் இசை அப்படின்றது ரொம்ப மென்மேலும் வளர்ந்து கொண்டே வருது. ஆனால் அந்த ரேப்பை வந்து தங்களுடைய வெறும் வார்த்தைகளை போட்டு மக்களுக்கு கருத்து சொல்வதற்கு ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க. இன்னும் ஒரு சிலர் வெறும் என்டர்டைன்மெண்ட் பேசிஸில் மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் கேரள மண்ணை சேர்ந்த வேடன், அதாவது ஹிரன்தாஸ் முரளி, இந்த நபர் தனக்கு ஏற்பட்ட வலி, வேதனை, தான் பார்த்த அரசியல் அடக்குமுறைகள், அநீதிகள் இது எல்லாத்தையும் ஒரு குரலாக ஒலிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்று வரை ரேப் இசையில் அவர் கலக்கிட்டு இருக்காரு. வேடன் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிச்சு பார்த்தோம். ஆனால் இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயது தான். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, சிறு வயதிலிருந்து தான் அனுபவித்த வலியையும் வேதனையும், அவரை வந்து காட்டுக்குள்ள போய் விலங்குகளை வேட்டையாடி சாப்பிடக்கூடியவன வேடன்னு சொல்லுவாங்க. இவரை கருப்பா இருக்காரு, அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர், அதனால இவரை வேடன் வேடன் அப்படின்னு வேணும்னே பட்ட பேர் வச்சு இவரை கிண்டல் பண்ணி சொன்ன பேர் தான் அந்த வேடன்றது. ஆனா இவர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, எந்த பேரை தன்னை சிறுமைப்படுத்தி அவங்க நினைச்சாங்களோ அதே பேரை இன்னைக்கு ஒட்டுமொத்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேர் வாயாலையும் சொல்ல வச்சுட்டாரு. இதையே அவருடைய அடைமொழியா வச்சு தன்னுடைய இயற்பெயர் போலவே அவர் கொண்டு போயிட்டாரு. வேடன் அப்படின்னு இப்போ போய் நம்ம யூடியூப்ல, சோசியல் மீடியால எல்லா பக்கமும் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம், ரீசெண்டா அவரை வந்து கேனபிஸ், அதாவது கஞ்சா வந்து வச்சிருந்தாங்க, இவர் இருந்தக்கூடிய இடத்துல கஞ்சா இருந்தது அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணி காவல்துறை அழைச்சிட்டு போனது. எந்த காவல்துறை குற்றப்பின்னணின்னு சொல்லி இவரை கைது பண்ணி கொண்டு போச்சோ, இன்னைக்கு அதே காவல்துறை இவர் இசை நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு கொடுத்து இவரை பாதுகாப்பா பத்திரமா அழைச்சிட்டு போறாங்க. அப்போ என்ன காரணம்? இவர் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பாடிய பாடல்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு எடுத்து அதுல குறை கண்டுபிடிச்சு, பிழை கண்டுபிடிச்சு இவர் வந்து சட்டை போடாம பாடுறாரு, இவர் வந்து வேணும்னே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை எதிர்த்து பாடுறாரு, மோடி ஐயா வந்து தவறாக பேசி பாடுறாரு அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அவர் தன் சந்தித்த அரசியல் எப்படி அடக்குமுறை ஏற்பட்டுச்சோ அதை தான் அவர் பாடல் வரிகளாக எழுதியிருக்காரு. இவர் வந்து ஒரு வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்னு ஒரு ஆல்பம் மூலியமா ஒட்டுமொத்த உலகத்தையுமே திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. ரொம்ப யதார்த்தமான ஒருத்தர் தான். இங்கே வந்து பல கோடி செலவு பண்ணி, பல லட்சம் செலவு பண்ணி ஒரு மிகப்பெரிய ஆல்பம் எடுத்தாங்க. அந்த வந்து கடற்கரை ஓரத்தில் போயிட்டு ஒரு டியூட் சாங் எடுத்தாங்க, ரொமான்டிக் சாங் எடுத்தாங்க, இப்படிலாம் ஒரு கூட்டம் இருக்கு. ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு, மக்களுக்கு ஏதேனும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடியிருக்காரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல ஒரு அரசியல் கருத்தை யாரும் பேச முடியல. பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க நினைச்சதை அவங்களால பேச முடியல. ஐயோ அதிகாரத்தை பார்த்து நமக்கு எதுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி பயந்து ஓடிட்டு இருக்காங்க. ஆனா இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு சாதி, நான் இந்த சாதியில பிறந்ததுனால நான் கீழ் சாதியும் கிடையாது, நீ அந்த சாதியில பிறந்ததுனால நீ மேல் சாதியும் கிடையாதுன்னு சொல்லி ஓப்பனா அந்த சாதியை சொல்றாரு. தானா போய் யாரையோ வம்பிழுத்துட்டாரு அப்படின்லாம் கிடையாது. இவர் சி சிறு வயதுல இருந்து ஒரு ஈழ தாய்க்கு பிறந்ததுனால ஈழ மண்ணின் பிரச்சனையும் அவருக்கு தெரியும், ஒரு பட்டியலின சமூகத்தை சேர்ந்ததுனால அதோட வழியும் அவருக்கு தெரியும். எல்லாருக்குமே தெரியும் கேரளால செண்டை மேளம்ன்றது எவ்வளவு தூரத்துக்கு ஒரு பிரபலமான ஒரு விஷயம்னு. இன்னைக்கு நம்ம ஊர்ல தமிழர்கள் கூட அந்த செண்டை மேளத்தை ரொம்ப பெருமையாகவும் பிரம்மாண்டமாகவும் வரவேற்பு. நீங்க ஒரு கடை திறக்கிறாங்களா, ஒரு கல்யாணமா, காது குத்தா, உடனே சட்டை போடாம அங்க நின்று செண்டை மேளம் வாசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த செண்டை மேளமெல்லாம் இருக்கக்கூடிய இந்த நகர்வுல பறை இசையை வந்து தன்னோட இசை நிகழ்ச்சி எல்லா இசை நிகழ்ச்சியிலுமே அவர் வந்து வெகுஜன மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காரு. முன்னாடி இவர் பாடுறதுக்கு முன்னாடியே பறை இசையை அடிக்க வச்சு ஒட்டுமொத்த மக்களையும் ஆர்ப்பரிக்க செய்து அதுக்கப்புறம் இவரும் ஆடிட்டு அவங்கள அந்த ஒரு வைபுக்குள்ள கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் தன்னோட கருத்தான பாடல்களை இவர் கொண்டு போறாரு. ரொம்ப ஒரு அற்புதமான முயற்சி. உண்மையிலே இந்த பறை இசையை அவர் கொண்டு வர்றதுக்கே நம்ம வந்து அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சல்யூட் கொடுக்கணும். இப்போ இவங்க வைக்கக்கூடிய முதல் குற்றச்சாட்டு என்னன்னா, சட்டை போடாம பாட்டு பாடுறாரு, இது வந்து பெண்களுக்கு வந்து மிகப்பெரிய கூச்சத்தை ஏற்படுத்துது. இப்போ நமக்கு இன்னொரு கேள்வி தோணும்ல, செண்டை மேளம் வாசிக்கிற எல்லாரும் என்ன பண்றாங்க, பிளேசர் போட்டா வாசிக்கிறாங்க, அவங்களும் வேட்டியை கட்டிட்டு சட்டை போடாம தான் டிங்கு டிங்கு நடிக்கிறாங்க. அப்ப அவங்க மேல ஏன் இந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுல காரணம் என்னன்னா, இவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர், அரசியல் பேசுறாரு. நம்ம ஊர்லயும் சரி, இந்தியால வந்து அரசியல் பேசவே முடியாது. உடனே என்ன பண்றது, நம்ம ஊர்ல என்ன பிரச்சனைனா யார் பேசுறாங்கன்னு தான் பார்ப்பாங்களே தவிர என்ன பேசுறாங்கன்னு பார்க்க மாட்டாங்க. ஒரு கூட்டம் எப்படி இருக்கும்னா என்ன பேசினாலும் ஆதரவு தெரிவிக்கும், இன்னொரு கூட்டம் என்ன பேசினாலும் யார் பேசினாலும் அதை எதிர்க்கும். இப்படி இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு கேவலமான இழிவான அரசியலை தான் ஒட்டு மொத்தமா எதிர்த்து இந்த வேடன் வந்து கலக்கிட்டு இருக்காரு. இவரோட பேர் வந்து ஹிரன்தாஸ் முரளி. ஆனா இன்னைக்கு வேடன் சொன்னா மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். காரணம், தன்னுடைய பெயரை வைத்து கிண்டல் செஞ்சு அவரை ஒட்டுமொத்தமா அடக்குமுறை செய்த அவர்களுக்கு இன்று ஒட்டுமொத்த உலகமும் அவர் பெயரை உச்சரிக்க வச்சுட்டாரு. அதுவே அவருக்கு மிகப்பெரிய வெற்றி தான். இதுல இவர் மேல வந்து இந்த கஞ்சா வழக்கு எதுக்கு போடப்பட்டது அப்படின்னா, ஏதோ ஒரு ஆறு கிராம் வந்து இவர் இருந்த அப்பார்ட்மெண்ட்ல வந்து இருந்து எடுத்தோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அழைச்சிட்டு போறாங்க. இந்த மிக குறைவான அளவுல கஞ்சா வச்சிருந்தனால இவருக்கு வெகு விரைவில் ஜாமீன் கிடைச்சது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே அவர் வச்சிருந்தார் அப்படின்னு நமக்கு தெரியாது. என்ன அன்னைக்கு தான் கஞ்சா வச்சு வழக்கு போடுறது ரொம்ப பெரிய ட்ரெண்ட் ஆயிருச்சு. அதை தாண்டி இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கழுத்துல ஒரு செயின் போட்டிருக்காரு. அது வந்து நரி பல்லுன்றானுங்க, புலி பல்லுன்றானுங்க, உண்மையில என்ன பல்லுன்னு தெரியல. இது வந்து விலங்குகளை வந்து சித்திரவதை செய்து வதைப்படுத்தி அவர் வந்து அந்த ஒரு பல்லு போட்டிருந்தாரு, அதனால அதுக்கு ஒரு வழக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ஒரு ரசிகர் இதை பரிசா கொடுத்தார், நான் வாங்கி போட்டுக்கிட்டேன், அவர் யார் என்னன்னா தெரியாதுன்னு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இப்போ இன்னொரு ஒரு நபர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அப்படி நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய கேரளால முன்னாள் நடிகர் சுரேஷ் கோபி, அவர் கழுத்துல கூட தான் நான் வந்து புலியோட பல்லு பார்த்திருக்கேன், அப்ப அவர் மேல இந்த நடவடிக்கை எடுப்பீங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. எப்பயுமே நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை இருக்குன்னா, அதிகாரத்தை நோக்கி கேள்வி எழுப்புபவர்களுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு சட்டம். சாமானியன் எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது, நீ வந்து அதிகாரத்தை எதிர்த்து எந்த ஒரு பாடல் பாடக்கூடாது, பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனா இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம ஊர்ல அறிவு இசைவாணி இவங்க ரெண்டு பேரும் தெரியாதவங்களே கிடையாது. என்ன அறிவு பல மேடைகள்ல சொல்லியிருக்காரு இந்த ராப்பர். என்ன சொல்லியிருக்காரு, நான் சிறு வயதிலிருந்து அனுபவிச்ச வேதனையும் வலியையும் தான் இன்னைக்கு நான் பாடல்களா பாடிட்டு இருக்கேன், அதை தான் என் மக்களுக்கு எடுத்துட்டு போறேன், என்னுடைய அடுத்த தலைமுறை இது போல பாதிப்பு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போலதான் இசைவாணியும், அதே போலதான் இந்த ராப்பர் வேடன் வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்காரு. இவருக்கு உறுதுணையா இருந்து எல்லாரும் இவரை பாதுகாத்து அரவணைச்சு ஒரு பொக்கிஷம் போல கொண்டு போகாம பாஜகவை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் ஐயா அமித்ஷாவுக்கு வந்து புகார் மனு அனுப்புறாங்க. என்னன்னா, வேடன் வந்து பிரதமர் மோடியை குறித்து தவறா பாடுறான், இவன் வந்து ஒழுக்கம் கெட்டவன் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு கடிதம் எழுதி ஒரு புகார் மனு அனுப்புறாங்க. நாட்டுல எவ்வளவு ஊழல் பிரச்சனை இருக்கு, நாட்டு மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான பிரச்சனைகள் இல்லை, இதுக்கெல்லாம் வந்து நீங்க கவுன்சிலரா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது நல்ல நல்லது செய்யணும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதியிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. அப்போ என்ன, அரசியல் முழுக்க முழுக்க அரசியல். இவர் அரசியல் பாட்டு பாடுறாரு, அதனால இவருக்கு பேராபத்து. அது என்ன நம்ம ஊர்ல மட்டும் ஏன் அரசியல் பேசக்கூடாது? நீங்க ஒரு டீ கடையை பாருங்க, இங்கு அரசியல் பேசாதீர். கல்லூரியில பாருங்க, இங்கு அரசியல் பேசாதீர். எங்க அரசியல் பேசுறது? அரசியல் இல்லாம ஒண்ணுமே இல்லை. அரசியல் இல்லாம நீங்களும் இல்லை, நானும் இல்லை, இந்த உலகமே இல்லை. எல்லாமே அரசியல் தான். அப்ப அரசியல் பேசிக்கொண்டே தான் இருக்கணும். அதை வேடன் பாடிக்கொண்டே இருக்கிறார். அதுலயும் குறிப்பா கடலம்மா அப்படின்னு ஒரு பாடல் பாடியிருக்காரு இவர் வந்து. அந்த பாட்டு முழுக்க முழுக்க மலையாளத்துல தான் பாடியிருக்காரு. ஆனா நீங்க அந்த பாடலை கேட்கும் போதே உங்களுக்கு ஒட்டுமொத்தமா உங்களே ஆட வைக்குது அந்த அளவுக்கு. அந்த பாடலுமே முழுக்க முழுக்க அதுலயும் ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு வேடன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பாட்டுல இருந்து பன்னெண்டு பாட்டு தான். ஆனா ஒவ்வொரு பாட்டையுமே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான மக்கள் பார்த்திருக்காங்க. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற அந்த ஆல்பமை கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க. அப்ப ரெண்டு கோடி பேர் பார்த்திருக்காங்க அப்படின்னா என்ன, கொண்டாடி இருக்காங்க. இவர் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதுதான் இங்க மிகப்பெரிய ஆபத்தா அரசியல்வாதிகளுக்கு இருக்கு. இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அவங்க கட்சி நிகழ்வுக்கு இவர் அழைச்சு பாட வைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, வேடனுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். இதுல என்ன காரணம், அவங்களுக்கும் ஒரு அரசியல். ஏன் எதிரிக்கு எதிரி நண்பன்ற கான்செப்ட்ல இவர் பாஜகவை எதிர்த்து நான்கு ஐந்து கருத்து பதிவு பண்ணிட்டாரு, பாடல்களை பாடுறாரு. அதனால இவருக்கு உறுதுணை நிற்கிறது போல இப்ப நிக்கிறாங்க. ஒருவேளை நாளை கம்யூனிஸ்டை எதிர்த்து இவர் ஒரு பாட்டு பாடினாலும் கூட அதுக்கும் உடனே இவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்த்து குரல் கொடுப்பாங்க, வேடனை நாங்கள் விட மாட்டோம், சும்மா விட மாட்டோம் அப்படின்னு. இது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒவ்வொரு தனி மனிதனும் ஒரு நல்ல மெசேஜ் கொடுக்குறாரு பாடல்கள் மூலியமா. ஏன் பாடல்கள் மூலியமா கொடுக்குறாங்க? காரணம் என்னன்னா, உட்காந்து ஒருத்தர் பேசுறதுக்கும் அதை பாட்டா கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் ஆயிரம் கருத்துக்கள் இருக்கு. நம்ம ஊர்ல ஹிப்ஹாப் தமிழா எப்படி சாதிய அடக்குமுறை, சாதிய ஒடுக்குமுறை, சாதி இல்லை அப்படின்றதுக்கு எவ்வளவோ ஆல்பம் பாடியிருக்காரு, பாடல்கள் மூலியமா கொண்டு போயிருக்காரு. அவர் போட்ட அந்த ஒரு பாடல் தான் டக்கரு டக்கர் அப்படின்ற பாட்டு தான் ஒட்டுமொத்த உலகத்தையும் ஜல்லிக்கட்டுக்கு திரும்பி பார்க்க வச்சது. அந்த பாட்டு மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பாடலும் ஒரு காரணம். அதுபோல இந்த ஈழத்தாய்க்கும் கேரள தந்தைக்கும் பிறந்த வேடன் அவர்களை தனி மனிதன் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் கொண்டாட வேண்டியது அனைவரின் பொறுப்பு.